ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Wheels on Deals Tamil. நான் உங்கள் ராஜேஷ். இன்றைக்கி நீங்கள் ஆல்ரெடி தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும் நம்ம ஃப்ரான்ஸ் கார் எவ்வளோ எக்ஸாக்டாக மைலேஜ் கொடுக்குதுன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஹைவேல ட்ராவல் பண்ணிட்டு வந்தேன், நான் நைட்டில் ட்ராவல் பண்ண விடிஞ்சிருச்சு. ஸோ வாங்க, எப்படி எவ்வளோ ஃபியூயல் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணோம், இப்போ எவ்வளோ ஃபியூயல் ஃபில் பண்ணியிருக்கோம், மொத்தமாக நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம பெட்ரோல் பங்க் வந்தாச்சு. டேங்க் ஃபுல் பண்ண போகிறோம். எவ்வளோ லிட்டர் டேங்க் ஃபுல் ஆகுதுன்றதை அப்படியே நம்ம பார்ப்போம். ஸோ நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட ஒரு 34 லிட்டர் அந்த சம்திங் கிட்ட ஃபில் ஆகிருக்கு. ஸோ நான் ட்ரிப்பை ஜீரோ பண்ணிட்டேன். சரி, நான் உங்களுக்கு அப்படியே காமிச்சிட்றேன். எஸ், நீங்கள் பார்த்துக்கலாம், நான் ட்ரிப்பை ஜீரோ பண்ணிட்டேன். இங்கேருந்து ஒரு 50 to 100 kilometers drive பண்ணுவோம். ஸோ ரிட்டர்ன் வந்து டேங்க் ஃபுல் பண்ணி பார்க்கும்போது எவ்வளோ மைலேஜ் கொடுத்துருக்குன்றது எக்ஸாக்டாக தெரியும். ஸோ கண்டினியூவாக வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. நம்ம சரி வாங்க, நம்ம டிரைவர் ஸ்டார்ட் பண்ணுவோம். எப்பவும் போல் சீட் பெல்ட் ரொம்ப மஸ்ட்டு. ஸோ சீட் பெல்ட்டை போட்டுக்கோங்க. ஸோ ஜீரோ பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட நம்ம அந்த கார் வாங்கி ஒரு 2 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நம்ம எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ட்ரைவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27,400 கிலோமீட்டர் ட்ரைவ் பண்ணியிருக்கோம். சரி, இவ்வளோ நாள் கழித்து இப்போ ஏன் இந்த காருக்கு மைலேஜ் டெஸ்ட் எடுக்கணும்? அது எல்லாருக்குமே ஒரு இதுவாக இருக்கும். இந்த கார் புதுசாக இருக்கும் போது தமிழ் வீல்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு மைலேஜ் டெஸ்ட் எடுத்திருந்தாங்க. அப்போ கொடுத்த மைலேஜும் இப்போ எக்ஸாக்டாக அதே மாதிரியான மைலேஜ் கொடுக்குதா? நான் ப்ராப்பராக இப்போ கம்பெனியில் தான் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி பண்ணால் ஒரு 2 இயர்ஸ் கழித்து ஒரு கார் அந்த கம்பெனி சொன்ன அதே மைலேஜில் கொடுக்குதான்றதை செக் பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது, நான் இந்த மாதிரி எங்கேயாவது லாங் போனால் மட்டும்தான் வெஹிக்கிளுக்கு வந்து டேங்க் ஃபுல் பண்ணுவேன். ஸோ அதையும் ஒரு ப்ளஸ்ஸான விஷயந்தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அப்போ தான் என்னால் நான் டேங்க் ஃபுல் பண்ணி ட்ரைவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னிங்கன்னா 5:40 ஆகுது. ஸோ அதனால் கொஞ்சம் இருட்டி இருக்கிறனால நம்ம லைட்டெல்லாம் போட்டு இது பண்ணுற மாதிரி இருக்கும். மேபி ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் அந்த ரேஞ்சுக்குள்ளே நம்ம கவர் பண்ணும்போது வெளிச்சம் வந்துரும்னு நினைக்கிறேன். நான் வெளிச்சத்துலேயும் நான் வீடியோ போடுறதுக்கு இது பண்ணுறேன். நான் எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த டேங்க்கில் இருக்கக்கூடிய அந்த நாசில் வரைக்கும் பெட்ரோல் வந்து ஃபில் பண்ண மாட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஏர் வென்டிலேஷன் டியூப் அந்த ஆப்ஷன்லாம் இருக்கும். அதே மாதிரி அது சர்க்குலேட் ஆகிறதுக்கு நம்ம ஸ்பேஸ் கொடுக்கணும். ஸோ பம்பை நம்ம ஃபுல்லாக லாக் பண்ணிவிட்டு ரன் பண்ணோம். கட் ஆஃப் ஆனோன்னா ஸ்டாப் பண்ணிட்டோம். ஸோ அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு டியூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எப்படியும் ஒரு இன்னொரு 2.5 லிட்ரு to 3 litre வரைக்கும் நமக்கு ஃபியூயல் ஃபில் ஆகும். ஆவரேஜாக இப்போ நான் ஸ்பீடுன்னு பார்த்தீங்க அப்படின்னிங்கன்னா ஒரு 80 to 85 to 90 வரைக்கும் க்ரூஸ் பண்ணலான்னு சொல்லியிருக்கேன். நாங்கள் 2 பேர் ட்ராவல் பண்ணுறோம். பின்னாடி கொஞ்சம் 2 பேரோட லக்கேஜை கேரி பண்ணி போகிறோம். நான் இங்கேருந்து திருநெல்வேலி வரைக்கும் ஒரு ஷூட்டுக்காக போகிறேன். ஸோ அதை அப்படியே ஒரு மைலேஜ் டெஸ்ட் எடுத்துருவோம். ஏன்னா நான் மோஸ்ட்லி வந்து எங்கள் அண்ணனோட பெலினோ எல்லாருக்குமே தெரியும், அந்த சிஎன்ஜி வெஹிக்கிள்ஸ் தான் எடுத்துகிட்டு போவோம். ஸோ இந்த தடவை அவர் வந்து அந்த சிஎன்ஜி வெஹிக்கிளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெலினோவில் சீட்டெல்லாம் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக கோயம்புத்தூர் போயிருக்காங்க. ஸோ நான் கண்டிப்பாக ஆல்ரெடி நம்ம சிஎன்ஜி மட்டும் வச்சு நம்ம அவங்கள்ட்ட ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம் தமிழ் வீல்ஸ் மணிகண்டனோட. இப்போ அந்த சீட் மாடிஃபிகேஷன், ஏர் வென்டிலேட்டர் சீட்டுன்னு நிறைய விஷயங்கள் அந்த காரில் மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன மாடிஃபிகேஷன்றதை நம்ம நெக்ஸ்ட்டு வந்துட்டு இன்னொரு வீடியோ பண்ணுவோம். ஸோ அப்போ டீட்டெயிலாக அதில் நம்ம பார்ப்போம். யார் யாருக்கு அந்த பலினோ காரில் என்னென்ன மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற வீடியோ வேணுன்றதை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அந்த வீடியோ மேக் பண்ணி நான் உங்களுக்கு ஷூராக போடுறேன். இந்த காரில் இருக்கக்கூடிய ப்ளஸ் அண்ட் மைனஸ் நான் நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன், இருந்தாலும் சொல்கிறேன், லைட்டு தான் ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த காரில் லைட்டோட வெளிச்சம் பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்காது. மற்றபடி டிரைவிங் கம்ஃபர்ட் ஆகட்டும், மற்ற எல்லா விஷயமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். லைட்டு தான். நான் மோஸ்ட்லி இந்த காரை நான் நைட் டிரைவுக்கு ப்ரிஃபரே பண்ண மாட்டேன். ஏன்னா அவ்வளோ ஒன்றும் வெளிச்சமாக இருக்காது, ரொம்ப மைல்டான வெளிச்சமாக தான் இருக்கும். அதாவது இந்த மின்மினி பூச்சிக்கு எரியிற மாதிரி லைட் வெளிச்சம்தான் வெஹிக்கிளில் இருக்கும். இருங்க, உங்களுக்கு நான் அதை காமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இதோட விசிபிலிட்டி நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இந்த காரில் இருக்க மேஜர் பிரச்சனையே பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா லைட்டு தான் அப்படின்றது. ஸோ நான் உங்களுக்கு லைவாகவே காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு போகிறது பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா நான் ஒரு 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் ட்ரைவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா அதுக்கு தாண்டி 80 வரைக்கும் போகலாம். ஆனால் கொஞ்சம் உங்களுக்கு வந்து பயமாக இருக்கும், குறுக்க ஏதாவது நாயோ அது மாதிரி ஏதாவது வந்துருமோன்ற ஒரு பயம் இருக்கும். 80ல் போனால் தான் எனக்கு ஆவரேஜ் மைலேஜும் கிடைக்கும். நான் கொஞ்சம் அப்படியே மெதுவாக புஷ் பண்ண பார்க்குறேன். நீங்கள் ரோடு விசிபிலிட்டி பார்க்கலாம். இப்போ லோ பீமில் இருக்குது, நான் ஹை பீம் சேஞ்ச் பண்ணுறேன். இவ்வளோ தான் டோட்டலாக இந்த இதோட இது. இப்போ இந்த ரிஃப்ளெக்டரில் நீங்கள் அடிக்கிறது வேணால் உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியலாம். இதே வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் பார்த்தீங்கன்னா தெரியாது. இப்போ இங்கே சென்ட்ரு மீடியமில் லைட் இருக்குது. ஸோ அந்த லைட் வெளிச்சத்துக்குள்ளே நம்ம போகிறோம் அப்படின்னா சுத்தமாக தெரியாது. அதே மாதிரி ஆப்போசிட்டில் வரக்கூடிய வெஹிக்கிள்ஸ் வந்து லைட் ஆன் பண்ணி வராங்க, ஐ மீன் ஹை பீமில் வராங்க அப்படின்னா நம்மளால் சுத்தமாக விசிபிளே இருக்காது. ஸோ அந்த ஸ்டேஜில் தான் இந்த ஃப்ரான்ஸ் காரில் லைட் கொடுத்துருக்காங்க. மற்றபடி சஸ்பென்ஷன் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும். சஸ்பென்ஷனில் எந்த இதுவுமே இல்லை, டிரைவிங் கம்ஃபர்ட்லேயும் சரி. பெலினோ டு ஃப்ரான்ஸ் அப்படி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டயர் சைஸ் எல்லாமே பெருசுன்றனால டேர்னிங் ரேடியேஷனு கான்ஃபிடென்ட்டாக என்னால் வந்து ஒரு 100ல் போய் ஒரு யூட்டா கர்வ் வருது, அந்த கர்வில் டேர்ன் பண்ணுறோன்னா பெலினோ கொஞ்சம் காற்றுக்கு அலசுற மாதிரி லைட்டாக ஃபீல் ஆகும். இது வந்து அந்த மாதிரியான ஃபீல்லாம் கொடுக்காது. நல்ல கான்ஃபிடென்ட்டாக ட்ரைவ் பண்ணுறதுக்கு எல்லாமே கொடுக்கும். பட் ஆனால் மேஜராக இந்த லைட்டு தான். இந்த லைட்டை வச்சு நம்ம அப்படியே போராட வேண்டியதாக இருக்கும். ஸோ மாடிஃபிகேஷன் தான் பண்ணணும். இது ஓரளவுக்கு ஹைவேன்றனால பரவாயில்ல. பட் ஆனால் நம்ம ஒரு சிங்கிள் ட்ராக்ல போகிறோம் அப்படின்னா ஆப்போசிட்டில் ஏதாவது ஒரு வெஹிக்கிள் வந்து லைட்டை ஃப்ளாஷ் பண்ணுறாங்க, ஹை பீமில் வராங்க அப்படின்னா நம்ம ஹை பீம்லேயே இருந்தாலும் நமக்கு பெருசாக ஒன்றும் வெளிச்சம் தெரியாது. பட் ஆனால் ஆப்போசிட்டில் வரவங்களுக்கு கண்ணு கூசுகிற மாதிரி இருக்கலாம். பட் ஆனால் நமக்கு விசிபிளே, அதாவது ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஒரு போகலாம், ஒரு 80ல் போகலாம், இல்லை ஒரு 90ல் க்ரூஸ் பண்ணலாம் ஹைவேல அப்படின்ற கான்ஃபிடென்ட்டாக ட்ரைவ் பண்ணுறது இந்த லைட்டில் கஷ்டம். என்ன கேட்டிங்கன்னா பொதுவாக நம்ம ஃப்ரான்ஸோட பேஸ் வேரியன்ட் இருக்குது பார்த்தீங்களா, சிக்மா. ஸோ அது நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் வந்து ப்ரொஜெக்டர் லைட் ஹாலோஜன் பல்ப் தான் வரும். ஸோ நீங்கள் வந்து அந்த பல்பை சேஞ்ச் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் ஒரு அப்கிரேட் பண்ணுறீங்க, கொஞ்சம் பவர்ஃபுல்லான லைட் போட்டுக்கிறீங்கன்னா அந்த ஆப்ஷன் பண்ணிக்கலாம். பட் இந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா அந்த ஆப்ஷன் கிடையாது. இது ஒரு எல்இடி பல்ப் தான் வரும். இதை நீங்கள் அப்கிரேட் பண்ண முடியாது. இதுக்கு மேலே நீங்கள் வந்து வேணால் இந்த இதில் பல்ப் சேஞ்ச் பண்ண முடியாது. வேணால் எக்ஸ்ட்ரா ஃபாக் லேம்ப் வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு நம்ம ஜிஎஸ் ஆட்டோமோட்டிவ் சேனல் அவரோட ஃப்ரான்ஸ் டாப் வேரியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஃபாக் லேம்ப் சேஞ்ச் பண்ணியிருப்பார். ஸோ அவர்கிட்ட தான் கேட்டிருக்கேன். ஸோ கோயம்புத்தூர் வர சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் டைம் நான் கோயம்புத்தூர் போகும்போது அந்த பல்பை சேஞ்ச் பண்ணலாம். நான் ஆல்ரெடி எங்கே அந்த மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணலாம், ரொம்ப ப்ராப்பராக பண்ணுவாங்கன்ற போது நீங்கள் நிறைய பேர் இப்போ லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கார் ப்ளஸ் ஷாப்புக்கு போங்க நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதான் நான் ஜிஎஸ்டியும் கேட்டிருந்தேன், நீங்கள் ஒரு நாள் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு நாள் போகணும், போய் பார்த்துட்டு இந்த லைட்டு சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணணும். மேஜராக லைட்டு தான் சுத்தமாக அந்த இப்போ ஒரு 60 or 70 அதுதான் வந்து ஒரு கம்ஃபர்டபுள் ட்ரைவாக இருக்கும். அதுக்கு மேலே போகும்போது நமக்கே ஒரு மாதிரி கான்ஃபிடென்ட் இல்லாத மாதிரி இருக்கும். அதனால தான் மோஸ்ட்லி நான் வந்து ஆக்சுவலாக நான் நைட்டு எனக்கு ட்ரைவ் பண்ணுறது பிடிக்கும். ஏன்னா பெருசாக டிராஃபிக் இருக்காது, சின்ன சின்ன டூ வீலர்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் வராது. ஸோ நம்ம போகலான்றது. பட் ஆனால் இந்த காரை எடுத்ததுலேருந்து நைட் ட்ரைவை அவாய்ட் பண்ணியாச்சு. டோட்டலாக மார்னிங்கில் தான் ட்ரைவ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் இப்போ வந்து திருநெல்வேலியிலேருந்து மதுரை, தென்காசி அந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ட்ரிப்பாக பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நிறையா ரூட்டில் நம்ம ஹைவேல மட்டுமே ட்ராவல் பண்ண மாட்டோம், சிட்டிக்குள்ளே அது மாதிரி மாறி மாறி ட்ராவல் பண்ணுவோம். ஸோ நான் ஓவராலாக மைலேஜ் எவ்வளோ கொடுத்துச்சுன்றதையும் சொல்கிறேன். ஹைவேல ஒரு நார்மலாக நீங்கள் க்ரூஸ் பண்ணி போகிறீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ மைலேஜ் கொடுத்துச்சுன்ற ரெண்டு மைலேஜ் நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஹைவேல போகும்போது என் வண்டி தெரியும் நல்லா தாராளமாகவே மைலேஜ் கொடுக்கும் அப்படின்றது எனக்கு ஓரளவு கெஸ் இருக்குது. பட் ஆனால் சிட்டிக்குள்ளெல்லாம் மாறி மாறி போகும்போது எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது அப்போ தான் உங்களுக்கு ஆவரேஜான மைலேஜ் தெரியும். ஏன்னா இப்போ நாங்கள் 2 பேர் ப்ளஸ் லக்கேஜு, கேமரா பேக் எல்லாமே வச்சுருக்கோம். ஸோ ஒரு 4 பேர் உட்காந்து போகிறதுக்கான வெயிட்டை வந்து நாங்கள் கேரி பண்ணி வெஹிக்கிளில் கொண்டு போகிறோம். மோஸ்ட் ஆஃப் இப்படி தான் நம்ம ட்ராவல் பண்ணுவோம். அதனால் உங்களுக்கு இந்த மைலேஜுன்றது ஈக்குவலாக கிடச்சிரும். ஒரு கிலோமீட்டர் அந்த மாதிரி வேணால் நீங்கள் கம்மி பண்ணி பண்ணிக்கலாம். இது நான் ஓவராலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் எவ்வளோ மைலேஜ் கொடுத்துச்சு. இந்த ஓவரால் ட்ரிப்பு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 800 to 850 kilometres நான் மேப்பில் ட்ராக் பண்ணி பார்த்ததில் தெரிஞ்சிச்சு. நான் அந்த 800 கிலோமீட்டர்ஸ்க்கு மொத்தமாக நான் எவ்வளோ ஃபியூயல் போட்டேன், ஸோ நான் ஓவரால் மைலேஜ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப இருட்டாக இருக்குது, இன்னும் விடியவே இல்லை. நான் விடிஞ்சோன்னா உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். அதுக்குள்ளே மேபி நான் ஒரு எவ்வளோ கிலோமீட்டர் ரீச் ஆகிருக்கேன் அப்படின்றதையும் சொல்லி. ஒரு வழியாக விடிஞ்சிருச்சு. ஸோ மணி பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா 6:50 ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட எனக்கு கொஞ்சம் லேட்டாக தான் விடிஞ்சிச்சு. நம்ம கிலோமீட்டர்ஸ் எவ்வளோ ட்ரைவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 80 கிலோமீட்டர்ஸ் கிட்ட வந்துட்டோம். 81 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். 50லே மேக்ஸிமம் செக் பண்ணலான்னு பார்த்தேன். பட் ஆனால் அப்போது விடியாமல் இருந்தனால இருட்டாக இருந்துச்சு. சரி இன்னும் ஒரு 150 கிலோமீட்டர்ஸ் போய்ப்போம், ரவுண்டாக 100ல் நம்ம வந்து ஃபியூல் ஸ்டேஷன் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஆவரேஜாக பார்த்தீங்க அப்படின்னா மீட்டரில் காட்டுற ஆவரேஜ் பார்த்தீங்க அப்படின்னா 24 கிலோமீட்டர்ஸ் ஆவரேஜ் காட்டுது. ஆனால் அந்த ரேஞ்சுன்றது நான் ஃபியூல் போட்டதுலேருந்து அந்த 600 ரேஞ்சில் தான் அப்படியே இருக்குது. பார்ப்போம் எவ்வளோ மைலேஜ் தான் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் பெருசாக ஐடியா இல்லை. நான் ஏன்னா எப்போவுமே நான் கால்குலேட் பண்ணுறது ஒரு 18 to 20 average மைலேஜ்ன்றது கால்குலேட் பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 to 22 கிட்ட கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் 20 தான் கால்குலேட் பண்ணி ட்ரைவ் பண்ணுவேன் சிட்டி இதுன்றதால. ஸோ நான் இப்போ ஹைவே, பியூர் ஹைவேல தான் வந்தேன். சின்ன சின்ன இடத்துல சிட்டிக்குள்ளே பூந்து வர மாதிரி இருந்துச்சு திருச்சிக்குள்ளே வரும்போது மட்டும். பட் ஆனால் ரோடு காலியாக தான் இருந்துச்சு. இப்போ ஒரு பியூர் ஹைவேல ஒரு 80 கிலோமீட்டர்ஸில் ட்ரைவ் பண்ணால் எவ்வளோ மைலேஜ் கொடுக்குதுன்றதை நம்ம பார்ப்போம். ஓவராலாக அந்த வீடியோவோட கடைசியில் நான் அந்த ட்ரிப்பை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு, ஏன்னா நான் இப்போது திருநெல்வேலி அந்த சிட்டிக்குள்ளெல்லாம் போய் சுற்றுற மாதிரி இருக்கும். தென்காசி அண்டு மதுரைக்குள்ளெல்லாம் போகும்போது கண்டிப்பாக மைலேஜுன்றது ட்ராப் ஆகும். அப்போது ஓவராலாக நான் இப்போ இந்த ஜீரோலேருந்து அந்த 800 கிலோமீட்டர்ஸ் ட்ரைவ் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ மைலேஜ் கொடுக்குதுன்றதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். கீப் வாட்சிங். பை. பெட்ரோல் பங்கை ரீச் ஆயாச்சு. 99 கிலோமீட்டர்ஸ் நம்ம ட்ரைவ் பண்ணி வந்திருக்கோம். ஸோ எக்ஸாக்டாக இப்போ எவ்வளோ பெட்ரோல் பிடிக்க போகுது அப்படின்றது தான் எனக்கும் தெரியலை. பார்ப்போம். டேங்க் ஃபுல் சொல்லிவிட்டு நம்ம பார்ப்போம் எவ்வளோ ஃபியூயல் பிடிக்குதுன்றதை.
பம்பு லாக் ஆனோன்னா விட்டுருங்க, ஓகேங்களா? ஸோ பார்ப்போம் எவ்வளோ மைலேஜ் கொடுத்துருக்கு, இப்போ எவ்வளோ பிடிக்குதுன்ட்டு. ஓகேண்ணா, கட் பண்ணிக்கலாம். நான் மைலேஜ் டெஸ்ட்டுக்காக தான் டேங்க் ஃபுல் பண்ணுறேன், வேறு ஒன்றும் இல்லை. வண்டி டோட்டலாக இப்போ கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் ட்ரைவ் ஆகிருக்கு. ஸோ எக்ஸாக்ட் மைலேஜ் நம்ம செக் பண்ணிடலாம் வாங்க. 100 டிவைடட் பை இப்போ நம்ம போட்ட ஃபியூயல் பார்த்தீங்கன்னா 4.33, கிட்டத்தட்ட 23 24 கிலோமீட்டர்ஸ் வந்து ஆவரேஜ் மைலேஜுன்றது இந்த வெஹிக்கிள் கொடுத்துருக்கு. ஸோ இந்த மைலேஜ் ஒரு பெஸ்ட் மைலேஜா அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓவராலாக இந்த ட்ரிப்பு எவ்வளோ மைலேஜ் கொடுத்துச்சுன்றதை நான் இதுக்கு அடுத்து நான் உங்களுக்கு கால்குலேஷனாக சொல்கிறேன்.
ஆக்சுவலாக நம்ம வெஹிக்கிள் எவ்வளோ மைலேஜ் கொடுத்துச்சு ஹைவேல அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ ஓவராலாக நான் அந்த ட்ரிப்பை முடிச்சு வந்துட்டேன். தென் இப்போ ஓவராலாக எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ட்ரைவ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா 980 கிலோமீட்டர்ஸ் ட்ரைவ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 500 ருபீஸ்க்கு பெட்ரோல் போட்டேன். ஸோ 45 லிட்டர்ஸ் அப்படின்னா 21 மைலேஜ். ஆனால் என் வெஹிக்கிளில் இன்னமும் பார்த்தீங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டர்ஸ் போகிற அளவுக்கான ஃபியூயல் இருக்குது. ஏன்னா நான் வந்து பிளிங்க் ஆகிறதுலேருந்து தான் பெட்ரோல் போட்டிருந்தேன். இப்போவும் எனக்கு வந்து 2 பாயிண்ட் இருக்கனால ஸோ ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் வச்சுப்போமா? ஓகே, 50 கிலோமீட்டர்ஸ் வச்சோம் அப்படின்னா 1030 டிவைடட் பை 45 அப்படின்னா கிட்டத்தட்ட 22, அதாவது 23 கிலோமீட்டர்ஸ் மைலேஜ் சிட்டி அண்ட் ஹைவேல கொடுத்துருக்கு. இந்த மைலேஜ் பெஸ்ட்டாக இல்லை இன்னமும் அதிகமாக உங்கள் வெஹிக்கிள் கொடுத்துருக்கலாம், இல்லை உங்கள் வெஹிக்கிள் கொடுக்குது, இல்லை இதை விட கம்மியாக கொடுக்குதுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இது எல்லாமே நான் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இது போல் யூஸ்டு கார் கண்டென்ட் போடக்கூடிய நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அன்டில் then, நான் உங்கள் ராஜேஷ், இது உங்கள் Wheels on Deals Tamil. நன்றி, வணக்கம்.